வணக்கம் நண்பர்களே. திரும்ப திரும்ப ஒரு அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. பார்த்த நபர்களையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, செய்த செயலையே செய்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரே இடத்துக்கு திருப்பி திருப்பி போகிற மாதிரி இருக்குது. அதாவது உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்கள் ஒரே மாதிரி இருக்குது, வித்தியாசமாக எதுவும் நடக்கலை அப்படின்னா நீங்கள் ஒரு இடத்தில் தேக்கம் அடைந்து இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் வளர்ச்சியே அடையலை. அதனால தான் ஒரே இடத்துல சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. பார்த்த மனிதர்களே பார்க்குறீங்க, பார்த்த இடங்களையே பார்க்குறீங்க, பார்த்த நிகழ்வுகளையும் மீண்டும் மீண்டும் நடந்துக்கிட்டே இருக்குது. நதி பாருங்கள், ஓடிக்கிட்டே இருந்ததுன்னா ரொம்ப சுத்தமாக இருக்கும். அது போகிற இடங்களெல்லாம் ரொம்ப வளமாகவும் செழிப்பாகவும் இருக்கும். ஆனால் தேங்கி இருக்கக்கூடிய நீர் பார்த்தீங்கன்னா சாக்கடை மாதிரி ஆயிரும். அதில் எதுவுமே வளர முடியாது. அதை சுற்றி நாற்றமும் எந்த மனிதர்களும் அண்ட முடியாத நிலைமையில தான் இருக்கும். அதனால் நீங்கள் வளர்ச்சியை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னா புதிய புதிய தேடல்களை ஈடுபடுங்க, புதிய மனிதர்களை சந்திங்க, புதிய நிகழ்வுகளை பங்கெடுத்துக்கங்க. அப்போ ஒரே அனுபவம் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு கிடைக்குது, பார்த்த விஷயங்களே நடந்துக்கிட்டு இருக்கு, புதுசாக எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு இடத்தில் தேக்கம் அடைந்திருக்கிறீர்கள் என்று தான் அர்த்தம். அதனால் உங்களுடைய நிலைமை என்னன்னு நீங்கள் ஒரு ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம நிற்கிறோமா இல்லை ஓடிக்கிட்டு இருக்கோமா இல்லை நடந்துக்கிட்டு இருக்கோமான்னு. அதான் சொல்லுவாங்க, சக போட்டியாளர்கள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம நடந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம